மோஸ்ட் ஆஃப் வந்து இவங்கெல்லாம் வந்து பயங்கர குழப்பவாதிகள். நான் வெறும் ஜீரோவாக இருக்கேன், எனக்குன்னு ஒரு அடையாளமே இல்லை அப்படின்றவங்களுக்குலாம் இவங்களுக்கு வந்து அந்த ஈர்ப்பு தன்மை என்பது ரொம்ப இயற்கையாகவே இருக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ஓகே.
சொல்லுவாங்களே, ஒரு வாழ்க்கை ஒரு வட்டம்னு வட்டத்தை போட்டுட்டு வாழ்றதை விட இவங்க எது வேணா கொடுத்து கரெக்ட் பண்ணா உங்க ஒய்ஃபை வந்து ரொம்ப அடாமட்டா இருக்காங்களா, ரொம்ப லவ் பண்ணக்கூடிய ரொமான்டிக் கப்பிள்ஸ் அப்படின்னாலே வந்துட்டு ரிஷபத்தையும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாக இருக்கட்டும், ஃபேமிலி சரௌண்டிங்காக இருக்கட்டும், ஃபினான்ஷியலாக இருக்கட்டும்.
ரிஷப ராசி நேயர்களுக்கு எப்படி அமைய போகுது இந்த தமிழ் புத்தாண்டு வருடம் மேம்?
நிச்சயமா மேம். இப்போ இந்த ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா காலப்புருஷ தத்துவத்தின் ரெண்டாம் இடம் சொல்லக்கூடியது. ரெண்டாம் இடம் அப்படின்னாலே வந்துட்டு யோகம்னு சொல்லுவோம்.
ம்.
எல்லாமே ரெண்டாம் இடத்துல தான் உங்களுக்கு வந்து எல்லா சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடாது. அதாவது குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் குறிக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாம் இடம். அந்த ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் தான் ஆட்சி அதிபதியாக வர்றாரு. இங்கே சந்திரன் உச்சமாகக்கூடிய இடம். இப்போ வந்து இவங்களுக்கு எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, இவங்களுடைய கேரக்டர் ஃபஸ்ட் நம்ம பார்த்துலாம்.
ம்.
ரொம்ப என்னென்னா யூனிக்கான பர்சன்ஸ். அவங்களுக்குன்னு அவங்க யார் வந்து எனக்கு வந்து ஒரு எனக்கு நான் நினச்சேன் அப்படின்னா அந்த விஷயத்தை முடிக்காமல் இருக்க மாட்டேன். ரொம்ப லேசியாக இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் கரெக்டாக காரியத்தில் கண்ணாக இருப்பாங்க.
ம்.
அவங்க தான் ரிஷப ராசின்னு வச்சுக்கோங்களேன். இவங்களுக்குலாம் வந்துட்டு அவுட் ஆஃப் லுக்கு, நான் என்னை அழகாக காட்டிக்கணும் அப்படின்னு.
ம்.
ஏன்னா சுக்கிரன் தான் ஆட்சி அதிபதியாக இருக்காரு, ரொம்ப அழகாக காட்டிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க.
ம்.
மேக்கப் பண்ணுறதெல்லாம் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் வந்து ரொம்ப அழகாக அவுட் ஆஃப் லுக், ஒரு ட்ரெஸ் போட்டால் கூட அவ்வளோ லுக்காக பார்த்தோன்னே சிம்பிளாக தான் ட்ரெஸ் பண்ணியிருக்கா, ஆனால் அவ்வளோ அழகாக இருக்கான்னு நம்ம நிறைய பேர் பார்ப்போம்.
ம், ம், ம்.
அந்த மாதிரி சிம்பிளாக இருப்பாங்க, ஆனால் ரொம்ப அழகாக அவங்களுடைய முகமே வந்து பொலிவாக இருக்கும். ஏன்னா ஒரு வட்ட முகமாக இருக்கும். அவங்கள பார்த்தோன்னே மற்ற பேர் ஈர்க்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
சரி, ஆணாக இருந்தால் பெண்ணாக இருக்கிற மாதிரி இருக்கும், பெண்ணாக இருந்தால் ஆணாக இருக்கிற மாதிரி இருக்கும். இவங்களுக்கு வந்து அந்த ஈர்ப்பு தன்மை என்பது ரொம்ப இயற்கையாகவே இருக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ஓகே, ஓகே, ஓகே.
அதே மாதிரி இவங்கெல்லாம் வந்து பணம் இல்லைன்னா இவங்ககிட்ட சொல்லவே முடியாது.
அவ்ளோ இருக்கும்.
நிச்சயமா ஏதோ ஒரு வகையில் என்கிட்ட காசு இல்லைன்ற ஒரு வார்த்தை அவங்க வாயில சொன்னால் கூட அப்படியே ஒரு தனியாக ஒரு அமௌண்ட் வச்சுன்னு தான் இருப்பாங்க. ரகசியமாக வந்துட்டு நம்ம எப்படி அம்மாவெல்லாம் பார்ப்போம்ல, அஞ்சரை பெட்டியிலலாம் போட்டு வச்சுட்டு இருப்பாங்க.
<laughs> ஓகே. ஆமா.
அது மாதிரி இவங்கெல்லாம் வந்துட்டு கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் பணம் சேமிக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. தன்னை வந்து ஆனால் தனக்கு வேணுங்கிற விஷயத்த தான் வந்து உடனே செஞ்சிடணும், அ அதுக்கு எவ்வளோ பைசா ஆனாலும் பரவாயில்ல, செலவு பண்ணணும்னாலும் சரி, கொஞ்சம் துணிச்சலாகவும் இருப்பாங்க.
ஓகே, ஓகே, ஓகே. ம்.
அவங்களுக்கு நிச்சயமாக தாராளமாக செலவு பண்ணணும்.
தாராளமா. ம்.
சொல்லுவாங்களே, ஒரு வாழ்க்கை ஒரு வட்டம்னு வட்டத்தை போட்டுட்டு வாழ்றதை விட எனக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கைக்கு ஒரு வட்டம் போட்டுக்கிறேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள்.
ரொம்ப ஆப்போசிட்டோ?
<laughs> நிச்சயமா அது வந்து என்னன்னா அவங்களுக்கான விஷயங்களை, ஏன்னா வாழ்றது ஒரு வாழ்க்கை, அதை நான் என்ஜாய் பண்ணி வாழணும்னு நினைப்பாங்க.
<laughs> ஓகே.
நிறைய இயற்கை விரும்பியாகவும் இருப்பாங்க. நிறைய இடங்களுக்கு பயணம் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம். ம்.
எதையுமே வந்துட்டு ஒரு எதிர்பார்ப்போட இன்னைக்கு வந்து இன்னைக்கு இன்னைக்கு நான் எனக்கு என்ன ஒரு அட்வென்ச்சர், இன்னைக்கு என்ன கிடைச்சது, இன்னைக்கு நான் பண்ணக்கூடிய விஷயங்கள்ல எனக்கு ஒரு புதுசாக ஒரு விஷயம், எந்த விஷயத்தை கற்றுக்கிட்டேன், எனக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சேனா, அந்த பிடிச்ச அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க.
ம், ம். ஓகே. சூப்பர்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்வீட் பிரியர்கள்.
ஆ.
ஓகே.
நல்லா விரும்பி சாப்பிடக்கூடியவங்க.
ம்.
கொஞ்சம் சாப்பிட்டாலும் வெரைட்டியாக இருக்கணும், பிடிச்ச மாதிரி சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சாப்பாடு பிரியர்கள்னே சொல்லலாம் ரிஷப ராசிக்காரங்க.
ம். ஆ. ம், ம். ரிஷபராசி நேயர்கள். ஓ!
நிச்சயமா இவங்க எது வேணா கொடுத்து கரெக்ட் பண்ணா, உங்க ஒய்ஃபை வந்து ரொம்ப அடாமட்டா இருக்காங்களா, நீங்க ஒய்ஃபை வந்து பிடிச்ச மாதிரி கூட்டிகிட்டு போய் ஒரு ஹோட்டல் கூட்டிகிட்டு போயிருந்தீங்கன்னா அவங்க திருப்தி ஆயிடுவாங்க.
Okay, okay.
நிச்சயமா சாப்பாடு பிரியர்கள். அவங்கள வந்து கோவத்தை கண்ட்ரோல் பண்றது அதுதான்.
ஓகே.
ஒண்ணு அவங்களுக்கு டிராவலில் போய் அவங்கள கண்ட்ரோல் பண்ணிடலாம், இல்லை அப்படின்னா அவங்களுக்கு ஃபுட் வாங்கி கொடுத்து அவங்கள கரெக்ட் பண்ணிடலாம்.
ம், ம்.
அது ரெண்டு தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்.
ஓகே.
பொதுவாகவே வந்துட்டு இவங்களுக்குலாம் நகை பணம் சேர்க்கக்கூடிய நிலைன்றது இயற்கையாகவே அவங்களுக்குள்ள இருக்கும். இவங்க ஆசைப்பட்டாங்கன்னா அந்த நகையாக இருக்கட்டும் பணமாக இருக்கட்டும் கையில் சேர்ந்துட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் இவங்களை கூட்டிகிட்டு போனாலே சரி, பொதுவாக சொல்லுவாங்க இல்லையா, ரிஷபராசிக்காரங்களை யாராவது கூட வச்சுட்டாலே சரி, ஃப்ரெண்டாக வச்சுட்டாலே சரி, அவங்க வேணுங்கிற அளவுக்கு எப்போ வேணுமோ ஒரு டீ காஃபி வேணுமா, வெளியில் அவுட்டிங் போகிறோமா, அவங்க செலவு பண்ணுறதுக்கு தயாராக இருப்பாங்க.
தயாரா இருப்பாங்க. இவங்க ரிலேஷன்ஷிப்ஸ்லாம் எப்படி இருக்கும்? இவங்க ஃபேமிலிக்குள்ள எப்படி நடந்துப்பாங்க?
என்னன்னா அந்த எதிர்பார்ப்புகள் அப்படின்றது அதிகமாக இருக்கும்.
ம்.
கணவன் மனைவிக்குள்ள வந்து லவ் மேரேஜாக இருந்தால் பரவாயில்ல, சப்போஸ் கண்டிப்பாக லவ் மேரேஜாக இருந்தால் இவங்க லவ் பெரிய ரொமான்டிக் பயங்கரமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ரிஷபராசி.
நிச்சயமா. ஆனால் என்னன்னா அவங்களுக்குள்ள ஒரு லவ் இல்லை, அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை அப்படின்னா இவங்களுக்கு எதிர்பார்ப்புகள் ஜாஸ்தி இருக்கும்.
ஓ! ம்.
இவங்க சந்தோஷப்படுத்தணும்னு நினைப்பாங்க, அதே சந்தோஷம் அவங்ககிட்ட இருந்து ஆப்போசிட்ல இருந்து கிடைக்கணும்னு நினைப்பாங்க.
கிடைக்கணும்.
அது வந்து அவங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கும். சப்போஸ் அது கிடைக்கல அப்படின்னா.
ம், ம்.
நான் மோஸ்ட்டாக சொல்வேன், கண்டிப்பாக ரொம்ப லவ் பண்ணக்கூடிய ரொமான்டிக் கப்பிள்ஸ் அப்படின்னாலே வந்துட்டு ரிஷபத்தையும் துலாத்தையும் சொல்வேன்.
ஓகே.
ரொம்ப அழகாக வந்து அவங்களோட லைஃப் பார்ட்னர் செமையாக பார்த்துப்பாங்க.
ஓகே.
அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, பார்த்து பார்த்து வச்சுக்கக்கூடிய நபர்களில் வந்து இவங்க ரெண்டு பேரும் அவங்களோட லவ்க்கு இடை இணையே கிடையாதுன்ற மாதிரி, நீ என் கூட அப்படி ஒரு இதுவாக இருப்பா போதும் நான் உன்னை பார்த்துக்கிறேன்ற அளவுக்கு அந்த பொண்ணாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி பையனாக இருந்தாலும் சரி, அந்த அளவுக்கு பார்த்துப்பாங்க.
ம், ம். பாப்பா ரொம்ப குடுத்து வச்சவங்கல்ல?
நிச்சயமா, நிச்சயமா. என்னன்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது நான் சொன்ன மாதிரி அன்பு நிலை அப்படின்றது இவங்க லவ் பண்ணி புரிஞ்சுண்டு பண்ணாங்கன்னா அந்த லைஃப் செம்மையாக போகும்.
ம்.
இதே வந்துட்டு இவங்களுக்கு ஆப்போசிட் ரியாக்ட் பண்ணக்கூடிய ஒரு லைஃப் பார்ட்னர் கிடச்சிட்டாங்க அப்படின்னா நிறைய டிவோர்ஸ் போகிறவங்களும் உங்களா தான் இருப்பாங்க.
பா.
அதனால என்னன்னா, ஏன்னா எதிர்பார்ப்புகள் இருக்கு இல்லையா, அந்த எதிர்பார்ப்புகளை கண்ட்ரோல் பண்ண தெரியல அப்படின்னா டெஃபினட்டாக எங்கேயாவது போய் மாட்டிடுவாங்க.
ம். ஓகே. புரியுது, புரியுது.
இதுதான் இவங்களுடைய கேரக்டர். ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு கேரக்டர்னு வச்சுக்கலாம்.
ம். ம்.
விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை அப்படின்றது கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
ம், ம்.
இவங்களுக்கான விஷயங்கள் என்ன வேணுமோ அவங்க நிறைவு பண்ணிக்குவாங்க. அது மாதிரி காஸ்மெட்டிக்ஸ் அதிகமாக அவுட் ஆஃப் லுக்கில் ட்ரெஸ்ஸுக்காக இருக்கட்டும், காஸ்மெட்டிக்ஸ்க்காக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து செலவு பண்ணக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. தன்னை ஒரு இடத்துல நான் நிற்கிறேன் அப்படின்னா என்னை பத்து பேர் பார்க்கணும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்புகள் உங்களுக்குள்ளே இருக்கும்.
சூப்பர்.
சொல்லுவாங்க இல்லைங்களா, என்னை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி.
<laughs>
பிள்ளைங்களை வந்து எல்லாம் என் பக்கம் ஒரு பர்ஃப்யூம் ஒரு ஆடு கூட பார்ப்போம், ஒரு பர்ஃப்யூம் போட்டுட்டு போனால் எல்லா பிள்ளைங்களும் பின்னாடியே வர்ற மாதிரி அந்த மாதிரியான நபர்களாக இருப்பாங்க.
ஆமாமா. ஓகே.
மற்றவங்களுடைய பார்வை நம்ம மீது படணும், ஈர்க்கப்படணும் அப்படிங்கிற ஒரு நிலை இவங்களுக்குள்ள இயற்கையாகவே இருக்கும்.
எப்போதுமே இருக்கும்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பொதுவாக வந்துட்டு இப்போது நடக்கக்கூடிய அந்த தமிழ் நியூ இயர் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு என்ன மாதிரி மாற்றங்களை கொடுக்க போகுதுன்னு பார்ப்போம். மோஸ்ட் ஆஃப் வந்து இவங்கெல்லாம் வந்து பயங்கர குழப்பவாதிகள். ஒரு முடிவெடுக்காம ஒரு முடிவெடுக்க முடியாமல் ஒரு தடுமாற்றம் அப்படின்றது இருக்கும்.
இருந்துகிட்டே இருக்கும்.
ஆமாம், என்னன்னா இவங்க தெளிவாக முடிவு எடுத்துருவாங்க, ஆனால் அதுக்கப்புறம் தான் குழப்புவாங்க.
ம்.
குழப்பவாதிகள் எப்படின்னா, இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு ட்ரெஸ் கடைக்கு போகிறீங்க.
ம்.
ஒரு ட்ரெஸ் கடைக்கு போயிட்டு என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, போயிட்டு ஒரு நாலஞ்சு ட்ரெஸ் மொத்தமாக எடுத்துருவீங்க. ஃபஸ்ட்டு ஒரு ட்ரெஸ் எடுப்பீங்க இல்லையா, அதை எடுத்து வச்சுருவீங்க.
ம்.
இன்னொரு நாலஞ்சு ட்ரெஸ் சேர்த்து எடுத்துகிட்டு வந்து வைப்பீங்க. இதில் எது பெஸ்ட்டாக இருக்குன்னு நீங்கள் கேட்பீங்க. ஆனால் நீங்கள் வந்து என்ன முடிவு பண்ணியிருப்பீங்கன்னா, உங்களுக்கு ஃபஸ்ட் எடுத்த அந்த எல்லோ கலர் ட்ரெஸ் தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அது எல்லோவில் தான் உங்களோட மைண்ட் இருக்கும்.
ம்.
பேருக்கு தான் மற்றதெல்லாம் எடுத்துருவீங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, ஒப்பீனியன் மற்றவங்ககிட்ட கேட்பீங்க, இதில் எது நல்லா இருக்குது அப்படின்னு கேட்பீங்க. ஆனால் நீங்கள் எடுத்த முடிவுலேருந்து நீங்கள் மாற மாட்டீங்க. ஆனால் எல்லாத்தையும் குழப்பீங்க, இது பெஸ்ட்டாக இருக்கா, இது பெஸ்ட்டாக இருக்கா, அது பெஸ்ட்டாக இருக்கா அப்படின்னு கொஸ்டின்ஸ் மட்டும் வரும். ஆனால் எடுக்கிற முடிவு என்னவா இருக்கும்னா, நீங்கள் ஃபஸ்ட் எடுத்தீங்கல்ல அதுதான் நீங்கள் எடுத்து எடுத்துட்டு தான் முடிவு பண்ணிட்டீங்க.
நம்ம என்ன செலக்ட் பண்ணோமோ அதுதான். ஓகே.
ஆனால் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, ஒரு குழப்பம் பண்ணுவீங்க.
ஆ. சுத்தி இருக்கிறவங்கள குழப்பவாதியா பார்க்க வைக்கிறது.
ஆமாம், அதுதான் அந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் என்னென்னா குழப்பவாதிகள்னு சொல்லுவாங்க.
ஓகே.
முடிவெடுக்க முடியாத தடுமாற்றம் இருக்கும்.
சொல்லுங்க. ஆ.
ஆனால் அவங்களுக்குள்ளே இருக்கும் அந்த முடிவு.
ஓகே.
முடிவு எடுத்துட்டு தான் குழப்பவே செய்வாங்க.
ம், ம், ம்.
நம்மளாம் ஓ இந்த பையனுக்கு என்ன தெரியல, கரெக்டாக முடிவு எடுக்க முடியாமல் என்ன என்ன குரூப் எடுத்தது கூட தெரியல, பாவம் பையன் தடுமாறுறான்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அவங்க வந்து ஆல்ரெடி டிசைடட் டிசைடட் அப்படின்ற மாதிரி தான்.
சீக்ரெட்டா பிளான் இருக்கும். <laughs>
இவங்களுக்குள்ளெல்லாம் ஒரு ரகசியங்கள் இருக்கக்கூடிய நபர்கள் தான். அந்த குழப்பங்கள் சில நேரங்களில் தவறான முடிவுகள் எடுத்து வச்சிரும்.
ஓகே.
அதில் மட்டும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். நமக்கான தசாபுத்தியாக இருக்கட்டும், அதே மாதிரியான ஒரு கோச்சார நிலைகள் எங்கேயாவது சரியில்லை அப்படின்னா இவங்களுக்கு தவறான சூழ்நிலைகள் தள்ளப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம்.
அதில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ஓகே.
இவங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட் ஆஃப் இவங்க இன்னைக்கு ஒரு நிலைக்கு நல்ல நிலைக்கு வந்திருப்பாங்க.
இவங்க
இந்த ராகு கேது பயிற்சியாக இருக்கட்டும், வரப்போகிற ராகு கேது பயிற்சியாக இருக்கட்டும், சனி பயிற்சியாக இருக்கட்டும், எல்லாமே இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியை வந்து கொடுத்துருக்கும்.
ம், ம்.
இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு அடையாளமே தெரியப்படாமல் ஒரு இடத்துல இருந்திருப்பாங்க.
ம்.
இவங்களுக்கு இந்த லாஸ்ட் இயர் பார்த்தீங்க அப்படின்னா அடையாளப்படுத்தப்படக்கூடிய நிலை, அதாவது குருவினுடைய நிலை வரும்போது சனியினுடைய பார்வை ஓரளவுக்கு படும் அந்த டைம் பீரியட்லாம் நல்ல ஒரு க்ரோத் கிடச்சிருக்கும்.
ம், ம்.
நான் லைஃப்பில் என்ன மாதிரி இருக்கேன், நான் வெறும் ஜீரோவாக இருக்கேன், எனக்குன்னு ஒரு அடையாளமே இல்லை அப்படின்றவங்களுக்குலாம் இப்போ இந்த கடந்த ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக ஒரு அடையாளப்படுத்தப்படுற நிலை இருந்திருக்கும். அவங்க தொழில் ரீதியாக நல்லா முன்னேறி இருப்பாங்க.
ஓகே.
இவங்களுக்குன்னு ஒரு அடையாளம், இவங்களுடைய பேருக்குன்னு ஒரு புகழ், இதெல்லாம் கிடைச்சிருக்கக்கூடிய நிலை கண்டிப்பாக உண்டு.
ம்.
என்னன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு நிறைய பேர் வந்து பயங்கர ஹெல்பிங் மைண்டடாக இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாக இருக்கட்டும், நீ உனக்கு ஒரு விஷயம் தெரியலையா நான் சொல்லித்தரேன், உனக்கு ஒரு பணம் வேணுமா நான் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்ற அளவுக்கு நிறைய பேர் வந்து உங்களுக்கு உதவி பண்ணியிருப்பாங்க.
ம். ம். அப்போ ரிஷபராசி நேயர்களுக்கு நிறைய நண்பர்கள் கூட்டம் இருக்குமா பொதுவா?
நிச்சயமா நிச்சயமா. என்னன்னா நிறைய நண்பர்கள் கூட்டம் இருக்கும். அவங்க யார் கூடயுமே இவங்களை வந்து கரெக்டாக அதை ஹேண்டில் கண்டினியூ பண்ண பண்ணுறதுல வந்து ஒரு நெருக்கமாக இறங்க மாட்டாங்க. தாமரையிலை தண்ணீரான ஒரு நிலை தான் அவங்ககிட்ட இருக்கும்.
நிலை தான் இருக்கும்.
ரொம்பவுமே ஆழ்கடலில் போயிட்டு அந்த ஒரு இறங்கிட்டேன் என் ஃப்ரெண்டு அப்படின்ற அளவுக்கு ரொம்ப ஒரு இறங்கி போயிட்டு அந்த இது கொடுக்குற லாங் லிவ் அப்படின்றது ரொம்ப கஷ்டம்.
ஓகே.
அது கொடுக்கறது மாட்டாங்க. இன்றைக்கி நீங்கள் ஒரு இன்றைக்கி நம்ம ரெண்டு பேரும் இங்கே நிற்கும் அப்படின்னா நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸாக இருக்கும். இங்கேருந்து நான் ஒரு இடத்துக்கு போயிட்டேன் அப்படின்னா அதனுடைய தன்மை கட்டாகிற மாதிரி அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்.
ம், ம். ம். புரியுதுமா. ஓகே.
இப்போ இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இந்த ஃப்ரெண்ட் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாக இருக்கட்டும், ஃபேமிலி சரௌண்டிங்காக இருக்கட்டும், ஃபினான்ஷியலாக இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு பயங்கர சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க.
ம்.
இன்றைக்கி இந்த நிலைக்கு வந்ததுக்கு அவங்க தான் காரணமாக கூட இருந்திருப்பாங்க. ஆனால் அவங்க அந்த நன்றி உணர்வு அப்படிங்கிறத மறந்துருப்பாங்க.
ஓகே.
அந்த நன்றி உணர்வுன்றத ஒரு விஷயத்துல வந்து இவங்க கொஞ்சம் கவனம் செலுத்தணும். கண்டிப்பாக அவங்களுக்கான ஒரு விஷயம், நம்ம ஏன் இந்த இடத்துக்கு வர்றதுக்கான விஷயங்கள் என்ன, சரி நம்ம போய் ஒரு சாரி கேட்கணும் கூட என்னோட கௌரவம் போயிடும் அப்படின்னு நினைப்பாங்க.
ம். <laughs> அடமெண்ட்டா இருப்பாங்க.
அதில் வந்து அவங்க கொஞ்சம் அதை மாற்றிக்கிட்டாங்க அப்படின்னா நிச்சயமா அவங்களுக்கு வந்து வீம்பு பிடிச்சாலே ஜாஸ்தியாக தான் இருக்கும்.
ம், ம்.
அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்துல வந்து கரெக்டான பண்ணிடுவாங்க.
ம்.
நீங்கள் என்ன வேணால் பாருங்களேன், ரிஷபராசிக்காரங்க அவங்க நினைக்கக்கூடிய கோலை அச்சீவ் பண்ணாம விடவே மாட்டாங்க.
ஓகே.
அது என்னன்னாலும் சரி, அது அவங்க என்னமோ அந்த அந்த இடத்துல வந்து கொஞ்சம் சுக்கிரன் இதுவாக இருக்கிறதுனால இவங்களோட திருமண வாழ்க்கைன்னு வரும்போது மட்டும் கொஞ்சம் பார்த்துருக்கணும்.
ம், ம்.
நான் சொன்ன மாதிரி தான் லவ் மேரேஜாக இருந்துச்சு அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. இல்லைன்னா ஃபேமிலி லைஃப்னு வரும்போது கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அந்த மாதிரி இருக்கணும்.
ஜாக்கிரதையா தான் இருந்தாகணும்.
ஆமாம், ஏன்னா லைஃப் பார்ட்னர் நிறைய ஆர்கியூமெண்ட் பண்ணுறவங்களும் அவங்களா தான் இருப்பாங்க.
ஆஹா.
நிறைய ரிஷபராசிக்காரங்களுக்கு நான் சொல்வேன் பொதுவாக, நீங்கள் லேட் மேரேஜ் பண்ணுங்கள், லவ் மேரேஜாக இருந்தால் பெட்டர். இல்லைன்னா அந்த லைஃப் அப்படிங்கிறத விட்டு கொடுக்க முடியல அப்படின்னா அந்த லைஃப்பில் போகிறதுக்கு நீங்கள் கொஞ்சம் யோசிங்க.
யோசிக்கணும்.
நிச்சயமாக அதை தான் நான் எல்லாருக்கும் சொல்வேன். நிறைய ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த டைம் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லுவேன். ஏன்னா குரு வந்து இவ்வளோ நாள் மேலே உட்காந்துட்டு இருந்தாரு. குருவுக்கும் சுக்கிரனுக்கும் வந்து கொஞ்சம் ஆப்போசிட்டான ரியாக்ட் பண்ணக்கூடிய நபர்கள் தான்.
ம், ம்.
இப்போ அந்த குரு ரெண்டாம் இடத்துக்கு போகிறது வந்து இவங்களுக்கு ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி கொடுக்க போகிறது.
ஓகே.
அதையுமே பார்த்தீங்க அப்படின்னா தொழில் ஸ்தானத்தில் ரொம்ப ஒரு மிகப்பெரிய மாற்றம்.
ம்.
ஏன்னா சனி பார்த்தீங்க அப்படின்னா தொழில் ஸ்தானத்தில் வர்றாரு, ரொம்ப அழகான ஒரு மாற்றம், பயங்கர பிஸி ஷெட்யூல் அப்படின்ற அளவுக்கு போக போகிறாங்க.
ஓகே.
என்ன நினைக்கிறாங்களோ அது எல்லாத்தையும் அச்சீவ் பண்ணக்கூடிய நிலை அப்படின்றது உண்டு. அதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா இவங்களோட ப்ரொஃபஷனலே பார்த்தோன்னா அவுட் ஆஃப் லுக். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறோம், ஆன்லைனில் ஒரு ட்ரெஸ்ஸஸ்லாம் விற்கிறது அப்படின்னா கூட அதை இருக்கிறதுலேருந்து அடுத்த கட்டமாக நகர்த்துவாங்க.
ம். ம், ம். ஓ!
ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்ணி நிறைய பேரை வந்து போட்டு ஒர்க் பண்ணுற அளவுக்கான ஒரு முன்னேற்ற நிலை அப்படின்னு இருக்கும்.
ம்.
நான் சொன்னேன் இல்லையா சாப்பாட்டு பிரியர்கள் அப்படின்னு, அதனால இந்த ரெஸ்டாரண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இவங்க கொஞ்சம் ஆர்வம் மிகுதி போகும்.
ஆமா, ஆமா. ம்.
ஏதாவது நம்ம அப்படி கூட ஏதாவது பண்ணலாமா அப்படின்ற அளவுக்கு ஆசைகள் இருக்கும்.
ம், ம், ம்.
அதுலேயும் இப்போ பர்டிகுலராக அந்த வெளிநாடெல்லாம் போகணும், பயணம் பண்ணணும், எனக்கு வந்து கண்டிப்பாக ஒரு அட்வென்ச்சர் நான் எதிர்பார்க்குறேன், ஃப்ளைட்டில் எழுந்து ஏறி போயிட்டு இயற்கையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்கு போயிட்டு வரணும், ஆனால் ஆன்மீக பயணம் போகணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களுக்கும் இந்த டைம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம். அப்ப இந்த வருஷம் கண்டிப்பா ஒரு ஃபாரின் ட்ரிப் இருக்கு.
நிச்சயமாக ஃப்ளைட் ஏறக்கூடிய நபர்களில் இவங்களையும் ஒரு ஒருத்தவங்களா நம்ம எடுத்துக்கலாம். கண்டிப்பாக அவங்களுக்கு ஆசை இருந்துச்சு அப்படின்னா அதை நிறைவுபடுத்தக்கூடிய நே நேரம்னு சொல்லலாம்.
ஓகே. ம். ம்.
நிறைய வந்து ஆன்மீக ஸ்தலங்கள் போயிட்டு வருவாங்க அவங்க இந்த டைம் ஆஃப் பீரியடில்.
ம், ம். ரொம்ப பக்தர்களா இருப்பாங்களா? ரொம்ப ஆன்மீகத்துல ஈடுபாடு இருக்கிறவங்களா இருப்பாங்களா பொதுவா?
எல்லாமே லிமிட்டடாக இருக்கும் மேம். இந்த டைம் ஆஃப் பீரியடில் ஒரு அது அது வந்து உங்களுக்கு ஒரு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் ஃபீல் கொடுக்கும் உங்களுக்கு.
ம். ஓகே. இந்த வருடம் அதுல ரொம்ப ஆர்வம் இருக்கும்.
ஆர்வம் மிகுதி. அதாவது ஒரு பயணம் பண்ணோம், ஃபேமிலியாக எங்கேயாவது ட்ரிப் போகணும், சரி கோயிலுக்கு போகிறோம் அப்படிங்கும்போது அந்த ஒரு பேரை வச்சுட்டு இவங்க கொஞ்சம் ஃபேமிலியோடு ஸ்பெண்ட் பண்ணுறது.
கோயிலுக்கு போலாமே.
மோஸ்ட் ஆஃப் ஃபேமிலிக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க ரிஷபராசிக்காரங்க.
ரிஷபராசி. ம்.
அவங்களுக்கு வந்து ரொம்ப அது அதுதான் உலகம்னு சில பேர் வாழ்வாங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த டைம் ஆஃப் பீரியடில் வந்து அந்த ஃபேமிலிக்கு வந்து அட்டாச்மெண்ட் கொடுக்கறது கம்மியாக இருக்கும் டைம்.
ம், ம், ம்.
இந்த மாதிரி ஏதாவது வெளியில் போகிறோன்றதுக்காக டைம் ஒதுக்குனா தான் உண்டு. இல்லைன்னா ஏன்னா இவங்க வந்து ரொம்ப ஒர்க் பிஸியில் ஆக போகிறாங்க, வேலை வேலை வேலைன்னு ஓடிட்டே இருக்க போகிறாங்க.
ம். பிஸி ஆக போறாங்க.
அதனால் ஃபேமிலி கண் கண்டுக்கக்கூடிய நிலை ரொம்ப கம்மியாயிடும்.
கம்மியாயிடும்.
அதனால கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். ஒரு கணவன் மனைவியாக இருக்கட்டும், குழந்தைகளை பார்த்துக்கூடிய டைம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும்.
ம். ம்.
அதனால இவங்க கொஞ்சம் இவங்க எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா எந்த நேரத்துக்கு தொழிலுக்கு ஒதுக்கணும், எந்த நேரத்தை நம்ம வீட்டுக்கு ஒதுக்கணும் அப்படின்றதுல இவங்க கான்ஃபிடென்ட் லெவல் இருந்துச்சு அப்படின்னா ப்ராப்ளம் கிடையாது.
இவங்க எந்த மாதிரியான பிரார்த்தனைகள் பண்ணணும்? எந்த கடவுள வந்து வழிபடணும் மேம்?
பொதுவாக வந்துட்டு மேம் இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த விஷ்ணு வழிபாடு அப்படின்றது ரொம்ப நல்லது.
ம்.
அதுவுமே பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வழிபாடு சிறந்த ஒரு பலனை தரும் உங்களுக்கு.
ம்.
ஏன்னா அந்த மனசளவில் இருக்கக்கூடிய இந்த பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், தேடல்கள், இது எல்லாமே வந்து நம்ம என்னதான் பணம் சம்பாரிச்சாலும் அதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கோ, அடுத்த கட்டமாக அது அதனுடைய வளர்ச்சியை நோக்கி போடுறதுக்கு ஒன்றும் இல்லை, ஒரு ஷேர் ட்ரேடிங்கில் கூட போடுறேன்ப்பா, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், இல்லை ஒரு ஜுவல் வந்து பர்ச்சேஸ் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னா இவங்களுக்கு அதெல்லாம் வந்து இன்னும் க்ரோத் ஆகிட்டே இருக்கணும் அப்படின்னா நிச்சயமாக இந்த மாதிரியான அம்பாள் வழிபாடு எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ரொம்ப நல்லா இருக்கும். மகாலட்சுமி வழிபாடும் அம்பாள் ரிலேட்டடான வழிபாடு எடுத்துக்கிட்டாலே நல்லா இருப்பாங்க.
வழிபாடுகளும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ரிஷபராசி நேயர்கள் பத்தி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. இதுல வந்து கலை, அப்புறம் படிப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்ல என்ன மாதிரி பலன்கள் இருக்க போகுது மேம்?
நிச்சயமா மேம். பொதுவாக வந்துட்டு இந்த கலைத்துறையில் ஆர்வம் காட்டக்கூடிய நபர்களே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரிஷபராசிக்காரங்களா காட்டுவாங்க.
ஓகே.
ஏன்னா சந்திரன் வந்து உங்களுக்கு உச்சமாகக்கூடிய இடம், இந்த சுக்கிரன்றது அழகு. அப்போ அழகு சார்ந்த விஷயங்கள் மூலமாக அவங்க வருமானம் பார்க்கக்கூடிய நிலை.
ஓகே. ம்.
ஒரு நம்ம கேமரா சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இது ஒரு கேமரா முன்னாடி நம்மளை வந்து அவுட் ஆஃப் லுக்கில் அழகாக காட்டுறது, மேக்கப் போட்டுக்கிறது அப்படின்னும் போது இவங்களுக்குலாம் இந்த டைம் ஆஃப் பீரியட் ரொம்ப நல்லா இருக்குன்னே சொல்லலாம்.
ஓகே. ஓகே.
எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தொழில் அந்தளவுக்கு பிஸியாக இருப்பாங்க. பட் ஃபேமிலிக்குன்னு டைம் ஒதுக்குறத கரெக்டாக ஒதுக்கிறங்கன்றதான் இவங்களுக்கு சொல்லக்கூடிய மிகப்பெரிய விஷயம்.
ம், ம். <laughs>
அதில் மட்டும் அவங்க பார்த்துட்டாங்கனாலே போதும்.
ம்.
ஃபேமிலி அட்டாச்மெண்ட் அப்படிங்கிறது இவங்களுக்கு ஈர்ப்பாக இருக்கும், அதை ப வெளிப்படுத்த தெரியாது.
ம், ம்.
ஓகேப்பா, ஒரு விஷயம் ஒன்றும் இல்லை, நான் வந்து இன்னைக்கு ஒரு ஷூட் போகிறேன், எனக்கு டைம் ஆகுது, நீ கொஞ்சம் புரிஞ்சுக்கோப்பான்னு வீட்டில் உட்காந்து அவங்க பேசினாங்கனாலே முடிஞ்சு போகும்.
ம்.
அதை வந்து கன்வே பண்ணுறது உங்களுக்கு ஒரு பெரிய, எங்கே நம்மளை மதிக்காமல் இருக்காங்களோன்ற அளவுக்கு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இது மட்டும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம், ம்.
அதை மட்டும் அவங்க கடைப்பிடிச்சாங்கனாலே நல்லாயிருக்கும். பொதுவாக வந்துட்டு ஏன் வந்து நம்ம அம்பாள் வழிபாடு, விஷ்ணு வழிபாடு இதெல்லாம் எடுத்துக்க சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரன்றதை தக்க வைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலைக்காக தான் நம்ம அதை சொல்கிறோம்.
ஓகே.
ஏன்னா இவங்க கையில் நல்லா பணம் புழங்க போகுது, வேணுங்கிற அளவுக்கு பணம், தொழில் ரீதியாக பிஸியாக இருக்காங்கன்னா அப்போ கண்டிப்பாக பணம் வரப்போகுது.
ம், ம், ம். ம், ம்.
அந்த பணத்தை அவங்க சேவிங்ஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க லைஃப் எதிர்காலம் சூப்பராக இருக்கும்.
ஏதாவது ஒரு பர்டிகுலர் கோவிலுக்கு போயிட்டு வந்தா நல்லது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஸ்பெசிஃபிக்கா இருக்கா மேம்?
இல்லை மேம், பொதுவாக வந்துட்டு இவங்களை பொறுத்த வரைக்கும் அம்பாள் வழிபாடு, மகாலட்சுமி அவங்க இவங்க மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இவங்க வீட்டில் எல்லாமே மகாலட்சுமி வழிபாடு வழிபடக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க.
அம்பாள் வரது.
வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய நாட்களில் வெள்ளிக்கிழமையில அந்த சுக்கிர ஹோரையில் வந்து இவங்க அம்பாள் வழிபாடு எடுத்துட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு நல்ல பிராப்தத்தை கொடுக்கும்.
சரி மேம், thank you.